வேலூரில் ஆசீர்வாத செழிப்பு கூட்டம். தேவசெய்தி: சகோதரர் Balasekar அவர்கள்.
நிறைய வேர்ல்டு இருக்கு, business world, media world, political world. இந்த எல்லா வேர்ல்டுக்குள்ளேயும் நீ போன்ற போ, தயாராகு. உன் பிள்ளைக்கு அந்த கனவை விதை. மோசேக்குள்ள அந்த தாய் அதை போட்டு போட்டு கடைசியில பாருங்க, மோசே ஒரு பெரிய லீடர் ஆயிட்டான். உங்க பிள்ளைகளுக்குள்ள அந்த கனவை போடுங்க. நான் சொல்றேன், அப்படி போட்டா என்ன ஆகும்? கொஞ்ச நாள்ல அந்த தூர்த்த துறவெல்லாம் திறந்து, ஆமென், தேவ பிள்ளைகள் என்றால் அவர்கள் மேன்மையானவர்களாக அவர்கள் இருப்பார். நல்ல தொழில் உலகமாய் மாறி இருக்கும், சந்தோஷமான உலகமாய் மாறி இருக்கும், செழிப்புள்ள உலகமா மாறி இருக்கும். மரணம், துக்கம், கவலை இதெல்லாம் நீங்கிரும். கடவுளுடைய ஐடியாவே என்ன தெரியுமா? Heaven on earth. That's God's idea.
நடைபெறும் நாள் ஜூன் 21, 2024 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை. நடைபெறும் இடம்: வேலூர் சுகர் மில், அண்ணாநகர். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
இன்றைக்கி வந்து மீட்டிங்கில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் பாசிட்டிவ் தாட்ஸ் இருந்துச்சு. நம்ம நெகட்டிவ் தாட்ஸில் நம்ம நினச்சின்னு இருக்கும்போது இது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு யாரோ வந்து நம்மளுக்கு பக்க பலமாக இருக்கிற மாதிரி எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவாக இருக்கிற ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனிமேல் என்ன வந்தாலும் ஆண்டவர் பெரிய ராஜா எனக்குள்ள இருக்கிறார். நான் பயமே படப்படல.
மீட்டிங் கலந்து கொண்டோம். அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது. அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வசனமாக ஒரு வார்த்தையினாலே நம்மளை நல்லா வந்து ஒரு பிளெஸ்ஸிங்கில் நடத்திட்டு இருக்காரு. அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னும் இந்த மீட்டிங்னால அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படணும், அநேக மக்கள் பிளெஸ்ஸிங்ஸ்ன்றது என்னன்றது புரிஞ்சுக்கணும், அப்புறம் ஆண்டவருடைய ப்ராஸ்பரிட்டிக்குள்ளே வரணும்.
உங்கள் பெயர்களை முன்பதிவு செய்ய மற்றும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்: Pastor பால் ஜோசுவா 9943420388 மற்றும் 8124808800.